நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில் ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்கலாங்க. துதித்தலுக்கு எதிர்ச்சொல் துதிக்காமல் இருத்தல். இங்கிலீஷில் praise opposite absence of praise. துதித்தல். சங்கீதம் முப்பத்தி நாலு ஒன்றில் வாசிக்கிறோம், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் சொல்லி நம்ம வேதாகமத்தில் வாசிக்கிறோங்க. எந்த சூழ்நிலையும் நம்ம கர்த்தரை துதிக்கிறவர்களா இருக்கணும். பணம் இருக்கும்போது, பொருள் இருக்கும்போது, மனித தயவு இருக்கும்போது, நல்ல சரீர சுகத்தோடு மா இருக்கும்போது மாத்திரம் நம்ம துதிக்க கூடாதுங்க. எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை துதிக்கணுங்க. கஷ்டத்தின் நேரத்தில், துன்பத்தின் நேரத்தில், வியாதியின் நேரத்தில், பலவீனத்தின் நேரத்தில், மனித தயவு கிடைக்காத நேரத்தில், பொருட்கள் இல்லாத நேரத்தில், பண சூழ்நிலை இல்லாத நேரத்தில், கடன் பிரச்சனையிலும் நம்மளை யாரையுமே பகைச்சிருக்க மாட்டோம். ஆனால் நம்மளை பயக்கிற மக்கள் மத்தியில் நம்ம கர்த்தரை துதிக்கிறவங்களா இருக்கணும். துதி துதின்னு சொல்கிறீங்களே, இந்த சூழ்நிலையில் நீங்கள் வந்து பார்த்தா தான் தெரியும்னு சொல்கிறது எனக்கு கேட்குதுங்க. வேற ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. உங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு மெடிக்கல் ஷாப்பில் போய் நீங்கள் மருந்து வாங்கி சாப்பிட்றீங்க, அப்படியும் சரியாகலை. உடனே நீங்கள் டாக்டரை பார்க்க போகிறீங்க. டாக்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ம ஊசி மருந்தெல்லாம் பார்த்தா பயம். ஆனால் டாக்டர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் ஊசி போட்டுக்கணும், மருந்து சாப்பிடணும், அப்போ தான் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சகிச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு அதை சாப்பிட்றீங்க. அதே போல தாங்க இந்த சூழ்நிலை எதிர்மறையாக இருந்தாலும், தாறுமாறான சூழ்நிலையாக இருந்தாலும், நீங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் எப்பேற்பட்ட சூழ்நிலைகளிலும் கர்த்தரை துதிக்கிறவர்களாக இருக்கணும். நீங்கள் துதிக்க துதிக்க கர்த்தருடைய நாமத்தினால கிருபைகள் பெருகும். நீங்கள் துதிக்க துதிக்க தடைகள் உடையும். நீங்கள் துதிக்க துதிக்க உங்களுக்கு முன்னா இருக்கிற எரிகோ போன்ற சுவர்கள் எல்லாம் இடிந்து விழும். நீங்கள் துதிக்க துதிக்க கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தும் போது கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் இல்லாமல் போவாங்க, உங்களை சார்ந்து வருகிறவர்களாக மாறுவாங்க. நீங்கள் துதிக்க துதிக்க வியாதிகள் விலகும். நீங்கள் துதிக்க துதிக்க பலவீனங்கள் எல்லாம் மாறும். அப்ப நீங்கள் துதிக்கிறவர்களாக மாறும் பொழுது உங்களுக்கு முன்னா இருக்கிற எல்லா சிறையிருப்பும் மாறி நீங்கள் விடுதலையோடு வாழுகிறவர்களாக மாறுவீங்க. துதித்தலுக்கு ஆப்போசிட் என்னன்னு பார்த்தோம், துதிக்காமல் இருத்தல். யார் யாரெல்லாம் துதிக்க மாட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சங்கீதம் நூத்தி பதினைந்து பதினேழுல வாசிக்கிறோம், மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குறவர்களும் கர்த்தரை துதிக்க மாட்டார்கள் சொல்லி வேதத்துல வாசிக்கிறோங்க. மரித்து போன பிணம் கர்த்தரை துதிக்காதுங்க. அது மாத்திரம் இல்லாம நன்றி இல்லாத மக்கள் கர்த்தரை துதிக்க மாட்டாங்க. கர்த்தர் எவ்வளவோ அவங்களுடைய வாழ்க்கையில நன்மை செஞ்சிருப்பாரு. நம்ம விடுகிற சுவாசம் கூட கர்த்தர் கொடுத்த சுவாசம். அதை மறந்துட்டு என்ன பண்ணுவாங்க, நன்றி இல்லாத மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்கள் கர்த்தரை துதிக்க மாட்டாங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா பெருமையுள்ள மக்கள், அதாவது தாழ்வில் இருந்திருப்பாங்க. ஆண்டவர் வந்து என்ன பண்ண, படிப்படியாக அவர்களை உயர்த்தி உயர்ந்த ஸ்தலத்துக்கு வச்சிருப்பாரு, உன்னதமான உயரத்துக்கு கொண்டு போயிருப்பாரு, உயர் பதவியில வச்சிருப்பாரு, பிஸ்னஸ் எல்லாம் மல்டிப்ளை பண்ணி என்ன பண்ணியிருப்பாரு, அதை பெரிய அளவில் கொண்டு போயிருப்பாரு. பணங்கள் அவங்க நிறைய கிடைச்சிருக்கும். அந்த நேரத்தில் அவங்களுக்கு தற்பெருமை வந்துருங்க. என்னுடைய பலன், என்னுடைய உழைப்பு, என்னுடைய பணம், என்னுடைய பதவி, என்னுடைய படிப்பு, எனக்கு உதவி செய்த மக்கள் அப்படின்னு சொல்லி தற்பெருமை பாராட்டுறாங்க. ஆனால் கர்த்தர் தான் எனக்கு இதை செஞ்சாருன்னு சொல்லி அவங்க கர்த்தரை துதிக்கிறது இல்லை. அப்போ பெருமையுள்ள மக்கள் கர்த்தரை துதிக்க மாட்டாங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா பாவத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிற மக்கள் கர்த்தரை துதிக்க மாட்டாங்க. ஏன்னா பாவத்தில் வாழ்ந்திருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆத்துமாக்கள் மரணத்துக்கு நேராக இருக்கிறதுனால அவங்க கர்த்தரை துதிக்க மாட்டாங்க. எப்படிப்பட்ட பாவம்? கொலை செய்கிறவங்க, கொள்ளை அடிக்கிறவங்க, கீழ்ப்படியாதவர்கள், பெற்றோர்களுக்கு அடங்கி நடக்காதவர்கள், இன்னும் வந்து குடியில் இருக்கிறவங்க, புகை போதை, பெண்கள் பின்னாடி போகிறவங்க, காதல் வலைன்னு நிறைய பாவங்களை சொல்லிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். இப்படிப்பட்ட மக்கள் கர்த்தரை துதிக்க மாட்டாங்க. The Bible says, the book of Isaiah chapter thirty-eight verses eighteen and nineteen says, death cannot praise you, but the living man, the living man he shall praise you சொல்லி வேதாகமத்தில் வாசிக்கிறோம். அதாவது மரணமும் பாதாளமும் கர்த்தரை துதிக்காது, உயிரோடு இருக்கிற மனிதன் கர்த்தரை துதிப்பான்னு சொல்லி வேதாகமத்தில் வாசிக்கிறோங்க. அப்ப உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்க. இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற மக்கள் நீங்க உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்க. எந்த இடத்துலையாவது கர்த்தரை துதிக்காம ஒருவேளை உங்களுடைய பெருமை உங்களை பெருமை பாராட்டி இருக்கிறீங்களா? கர்த்தரை துதிக்காம புலம்பிக் கொண்டு இருக்கிறீங்களா? கந்தையான ஆவி உள்ளவர்களா இருக்கிறீங்களா? கர்த்தர் நன்மை எவ்வளவோ செஞ்சிருப்பாரு, அதையெல்லாம் விட்டுட்டு ஒரு காரியம் நடக்கலைன்னா அதைவே பேசி பேசி மனமடிவாக்கி கொண்டிருக்கிறீங்களா? ஒரு நிமிஷம் உங்களை நீங்களே ஆராய்ந்து பார்த்து ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரிக்கிறோம் ஏசப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலே ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்க கிருபை பாராட்டினீங்க. துதித்தலுக்கு எதிர்ச்சொல் துதிக்காமல் இருத்தல் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில கூட ஆண்டவரே எந்த எதிர்மறையான சூழ்நிலைகள் இருந்தாலும், தாறுமாறான சூழ்நிலைகள் இருந்தாலும், துதிக்க கூட முடியாத சூழ்நிலைகள் இருந்தாலும் அதன் மத்தியில கர்த்தாவே உங்களை துதிக்கிறவளா எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. இதை பார்த்து கொண்டு இருக்கிற மக்கள் ஒரு விஷயம் ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு மக்களும் உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை துதிக்கிறவர்களாய் மாறட்டும் ஆண்டவரே. ஒருவேளை தவறு செஞ்சிருந்தா அவர்களை மன்னிங்கப்பா. தற்பெருமை பாராட்டியிருந்தா அவர்களை மன்னிங்க ஆண்டவரே. பாவத்தில் விழுந்து போயிருந்தா அவர்கள் பாவத்தை மன்னித்து ஆண்டவரே பாவத்திலிருந்து விடுதலையாக்கி உங்களை துதிக்கிற மக்களாய் மாற்றி கொடுங்கப்பா. உங்க சமூகத்தில் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. அவர்கள் துதிக்க துதிக்க அவர்கள் கடன் பிரச்சனைகளை மாறட்டும் ஆண்டவரே. உங்களை துதிக்க துதிக்க ஆண்டவர் வியாதிகள் விலகட்டும் ஏசப்பா. உங்களை துதிக்க துதிக்க ஏசப்பா அவர்களுக்கு ஆண்டவரே பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலை கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. துதிக்கிறவர்களுடைய பலனை அவர்கள் பெற்றுக்கொண்டு ஒவ்வொருவரும் ஆண்டவரை சாட்சி கொள்ளும் சாட்சி சொல்லும்படியாக கிருபை பாராட்டுங்கப்பா. உங்க சமூகத்தில் ஒவ்வொரு ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, துதிக்க செய்யுங்க, அவர்கள் தடைகளை விலக செய்யுங்க. உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நல்ல சந்தோஷமாய் சமாதானமாய் வாழ்ந்து சுகித்திருக்க கிருபை பாராட்டுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். தொடர்ந்து கர்த்தரை துதிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.